அண்ணாவை பத்தி பேசுறது அம்மாவை பத்தி பேசுறது தன்மானத்தை இழந்துட்டு யாரும் வந்து இந்த நாட்டுல வா அப்படி ஒண்ணும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுல தெளிவா நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம் அதனுடைய வெளிப்பாடுதான் வெளியே வந்து அண்ணா எதிராக பேசினது நம்ம அம்மாவை பத்தி பேசுனது அண்ணாவை பத்தி பேசுனது இந்த இயக்கத்தை பத்தி மதிப்பீடு அவருக்கு தெரியல அவர் ஏதோ வானத்துல வந்து நேரம் ஒரு கவுச்சல் கூட ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு ஒரு கூட இன்னும் ஜெயிக்கல இல்ல இன்னை இதுல நீங்க உடனே என்னை வழிவார அவர் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை தேர்தல் நின்று வெற்றி பெற்றவங்க அந்த பக்குவம் வரும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லைமோ இந்த லேகி விக்கிற மாதிரி ஐயா நீங்க பாருங்க ஐயா இதை செஞ்சிருக்கோம் ஐயா இதை ஐயா நீ சொல் நீ என்னதான் சொல்ல வர என்ன சொல்ல வர எதுவுமே புரியல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா எதுவுமே புரியுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு அண்ணாமலை ஒண்ணு செய்ய முடியாது ரத்தத்தை கொடுத்து கொடுத்து உயிரை அவங்க அப்ப வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ரெண்டு கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையா சொல்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல அரசியலே இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல ஏழை எளிய சாமானியர்களுடைய எதிர்காலமே இல்லை அண்ணாதாட முன்னேற்ற இல்லைன்னா ஒட்டுமொத்த சமுதாயம் அனைத்து சமுதாயம் அனைத்து இன மக்களுக்கும் அனைத்து மதத்திற்கும் இந்த அண்ணாதாட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு இந்த அண்ணாதாட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம் இந்த அண்ணாதாட முன்னேற்ற கழகம் தான் உயிர் இந்த அண்ணாதாட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம் இதை அழிக்க வேண்டும் என்று அண்ணாமலை இல்ல ஆண்டவனே வந்தாலும் அண்ணாமலை அப்பனே வந்தாலும் அண்ணாமலை முன்னேற்றத்தில் வச்சு எவனாலும் இது ரெண்டு கோடி தொண்டரின் சார்பாக சாமானிய தொண்டனாக இரண்டாவது தலைமுறை இயக்கத்திலே உழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சாமானிய தொண்டன் புரட்சி தலைவியை அம்மா மீது ஆணையாக புரட்சி தலைவர் மீது ஆணையாக எங்கள் புரட்சி தலைவிய எடப்பாடியான எந்த எந்த விதமான எதிர்ப்புக்கும் தயாராக இருக்கோம் நாங்கள் எந்த விதமான தியாகத்துக்கும் தயாராக இருக்கோம் ரெண்டு கோடி தொண்டர்கள் சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுறது இந்த ஐயாங்கிறது இந்த இதெல்லாம் என்ன நீ எங்க இருந்த எங்க வந்த எங்க போன உடைய வரலாறு என்ன நீ என்னமோ என்னமோ இதுதான் இந்த நாட்டையே காப்பாற்றப்படுத்துற மாதிரி பேசுறேன் ஒரு அளவு இருக்கிறான் தம்பி அதனால கொஞ்சம் பார்த்து பேசு நிதானமா பேசு நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிடும் வேஷ்டியை கழிச்சிட்டு ஓடி இருந்துச்சுங்களா நாங்கெல்லாம் கட்சி கட்டுப்பட்டு எங்க போய் கட்டுப்பட்டு நானும் பேச சொல்றேன் எங்க கடைக்கோடி பண்ண பதில் சொல்றதுக்கு அண்ணன் பேசிக்க முடியலங்க லேகி விற்கிற மாதிரி ஐயா ஐயா இது ஐயா இது போச்சாயா இந்த லேகி நீங்க ஐயா காலையில உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில ஐயா மாலையில சரியா இல்லைன்னா காலையில வாங்க ஐயா வாங்கையா வாங்கையா உடனே வாங்கியா இந்த தீண்டி வைக்கிறீங்க இதை நீங்க பயன்படுத்திக்கலாம் வாய்ப்பு நழுவி போயிருவீங்க இந்த சந்தர்ப்பத்தை இந்த லேகத்தை விற்கலன்னா நீங்கள் விற்கவே முடியாதுங்க ஐயா இந்த லேகம் ஐயா இது வந்தீங்க நீங்க வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா ஐயா இதை நீங்க யாரையும் நம்ப தேவையில்லைங்க நீங்க நான் சொல்றீங்க நீங்க சாப்பிடுங்க செத்தா என்னை வந்து பாக்காதீங்க உயிரோடுதான் என்னை வந்து பாருங்கயா இப்படி நாள் இதை போடுங்க நீங்க என்னாலும் பழாது எதுக்கு புரிதாக என்னங்க என்ன ஒரு அக்கு ஒரு அளவு வேணாம்மா ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இந்த இயக்கம் புரட்சித்தலைவர் கண்ட இயக்கம் அம்மா கண்ட இயக்கம் ரத்தத்தை வேறு சிந்தி தன்னை அர்ப்பணிச்சு இந்த இயக்கத்தை வளர்த்து தமிழ் மொழியை வளர்த்து தமிழ் இனத்தை வளர்த்து எதுவுமே தெரியாம காலையில எந்திரிச்சு வந்து சோம்பாட்டில் வாய்க்கு வந்ததை பேசுறா நீங்களும் போடுறீங்க அதெல்லாம் நீங்க கேள்வியா கேட்குறீங்க எங்க பொது சேவை எடுத்த முடிவு தானே இறுதியான முடிவு அதனால இந்த அவங்க வந்து எங்களை அழைக்கிறது வந்து அவங்க வந்து அண்ணாதவர முன்னேற்ற கழகத்துடைய வலிமையை அண்ணாதவர முன்னேற்ற கழகத்துடைய மக்கள் செல்வாக்கை தெரிந்த தலைவர்கள் டெல்லியில இருக்கிற தலைவர்கள் அதனாலதான் அழைப்பு கொடுக்குறாங்க இந்த முதல் எதுமே தெரியலையா எதுவே தெரியாத எப்படி வந்து பேசுவான் அத இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது என்ன என்ன வேணாலும் ஐயத்த நான் தயாரா இருக்கேன் நான் எதுக்கு அதுக்கு கேள்வி என்ன திரும்ப கேளுங்கிட்ட பதில் சொல்றேன் என்னமோ இதான் தமிழ்நாட்டை காட்ட வந்த மாதிரி முதல்ல வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு பிரஸ் மீட் போட்டு சொல்றேன் ஒண்ணுமே இல்லைங்க பூர்ஜியம் ஒரு ஐம்பது பேரை சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல போட்டுக்கிட்டா நீங்க தலைவராகிறீங்களா என்ன தேர்தல் நீ ஜெயிச்சிருக்க நான் சொல்றேன் நான் சாமானிய தொன்ன அண்ணாதாவோட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கள் அம்மாவின் செல்வாக்கள் புரட்சித்தர செல்வாக்கல் எடப்பாடியார் செல்வாக்கள் மூணு தேர்தல் மூணு மூணு தேர்தல் தேர்தல் வெட்டை ஜெயிச்சிருக்கிறேன் அந்த அனுபவத்துல சொல்றேன் சட்டமன்றத்துல பத்தாயிரம் அமைச்சரா பதவி பதவி பிரமாணம் எடுத்து அந்த பணியாற்றி இருக்கிற அனுபவத்துல சொல்றேன் நீ இன்னும் ஒரு கவுன்சில் கூட ஜெயிக்கல அதுக்குள்ள பிரதமர் அவனும் நினைக்கிற மோடி கொஞ்சம் எச்சரிக்கை அண்ணாமகிட்ட இருக்கிறது நல்லது இல்ல அது என்ன ஒவ்வொரு நடக்கும் தெரியாது நன்றி வணக்கம் வந்து நான்தான் சொல்றேன் பாரதிய ஜனதா கட்சியோட எங்களுக்கு கூட்டணி இல்லை மற்றவர்கள் எல்லாம் தாய் உள்ளத்தோடு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதற்கு தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக வரவேற்பதற்கு தயாராக இருக்க அது எத்தனை இதெல்லாம் பெரியவங்க பேசிக்கிறாங்க இதெல்லாம் மரத்தடியில வந்து பேசுறதா அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு உங்களுக்கு அறிவிப்பாங்க